வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஒரு கிரகத்தின் மாற்றம் நிச்சயமாக பன்னிரண்டு ராசிகளுக்கு பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இது பொதுவான விஷயம்தான். ஆனால் சில கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைவது சில ராசிக்காரர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அதுபோல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கிரனும் ராகு இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணைகிறார்கள். அதுவும் மீன ராசியில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். இவருடன் சுக்கிரனும் அதே ராசியில் நுழையப் போவதால் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மட்டும் அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறார்கள். யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் என்பதை இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. ராகு பகவான் ஒரு ராசியில் இருக்கும்போது பல சஞ்சரவுகளை ஏற்படுத்தினாலும் கூட சுக்கிரன் இந்த இணைவு நிச்சயம் நல்ல பலன்களை தருவதாக அமையும். சுக்கிரன் செல்வத்தின் அதிபதி கிரகமாக நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு ஜாதகத்தில் இருக்கும் நிலையை பொறுத்து அந்த ஜாதகக்காரர்களின் செல்வ நிலை தீர்மானிக்கவும் படும். அந்த வகையில் இந்த இணைவு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தப் போகிறது. முதலாவதாக பார்க்க போவது மிதுன ராசியில் பிறந்தவர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு சுக்கிரன் இணைவால் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். இதுவரை இருந்து வந்த உடல் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வும் காண்பீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த இணைவு நல்ல யோகத்தை தரப்போகிறது. இதுவரை இல்லாத வகையில் சுறுசுறுப்புடன் இயங்குவீர்கள். உறவுகளை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகள் மூலம் நல்ல பலனை அனுபவிப்பீர்கள். எதிர்கால திட்டங்களை செம்மையாக செயல்படுத்த முனைவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. ராகு சுக்கிரன் சேர்க்கையினால் துலாம் ராசிக்காரர்கள் வேலை, தொழில், வியாபாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடையப் போகிறீர்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த காரியங்கள் அனைத்தும் எளிதில் நடந்து வெற்றியை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். உங்களை சுற்றிலும் நல்ல சாதகமான சூழ்நிலையே ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த சேர்க்கையால் தனுசு ராசிக்காரர்களின் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய யோகமும் ஏற்படும். அதிலும் குறிப்பாக திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடி வரும். இதுவரை இருந்து வந்த அனைத்து சிக்கல்களில் இருந்து விடுபடுவீர்கள். உங்களுடைய நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது என்று கூட சொல்லலாம். கடைசியாக மீன ராசியில் பிறந்தவர்கள். ராகு சுக்கிரன் நினைவு இந்த மீன ராசியில் தான் ஏற்படுகிறது. அதனால் இவர்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். பணியிடங்களில் நல்ல உயர்வு பதவி அடைவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. பண வரவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியையும் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.